எப்படி பிடிச்சா?
என்ன
என்ன என்ன
கூட்டிட்டு போகிறான், கூட்டிட்டு போகிறாங்க.
என்ன என்ன
ஆ
விடுதலை புலிகள் முதல் உருவாக்க
பிடிஐ என்ன வந்து நான் உடனே எப்போ
நாளை சொல்லி சொன்னோன்னு சொல்கிறான், எங்கே வச்சிருக்கிறான்னு சொல்கிறான், உடுப்பு தராங்க கொண்டு.
என்ன செய்ய அந்த வெஹிக்கிள் தான் வந்து
வீடியோ போட்டாச்சு. ஆ,
தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பை மீள் உருவாக்கம் உட்படுத்திய மிகவும்.
எனக்கு கேஸ் வேறு தான் அப்படிதான்.
என்ன செய்யறது
வேறு கதைக்கு இல்லை. இப்போ
டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து வேறு பொறுப்பெடுக்க சொல்லி வந்தோம். உடனே கொண்டு வந்து எடுத்து நான் வவுனியாலேருந்து டிஐடிக்காக சொல்லிட்டு போகிறேன்.
என்ன விசாரிச்சாங்க?
வெஹிக்கிள் வெஹிக்கிள் எடுங்க, வெஹிக்கிள் எடுங்க, வெஹிக்கிள் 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 வெஹிக்கிள்.
எனக்கு ஓடுறான்.
ஆ, என்ன விசாரிச்சாங்க? வரேண்ணே, சொல்லுங்க, என்ன நடந்தது?
இன்று இரவு 8 மணி போல் ஒரு வாக்குமூலம் ஒன்றினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே மாநகர முதல்வர் மணிவண்ணன் அவர்களையும் என்னையும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்தார்கள்.
எடுக்கிறா.
கடந்த 6 மணி நேரமாக, 6 மணி நேரத்துக்கு மேலதிகமாக இருவரையும் வெவ்வேறு இடங்களில் வைத்து வாக்குமூலம் பெறப்பட்டது. பின்னர் அந்த வாக்குமூலத்தினுடைய அடிப்படையிலே மாநகர முதல்வர் மணிவண்ணன் அவர்கள் டிஐடியினரால் கைது செய்யப்பட்டார். அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு, அவர்கள் தந்த பத்திரத்தின் பிரகாரம், கைது பத்திரத்தின் பிரகாரம், இலங்கையிலே தடை செய்யப்பட்டுள்ள விடுதலை புலிகள் அமைப்பை மீளுருவாக்கம் செய்வதற்கு முனைந்தமை தொடர்பாக என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலே அவர் கைது செய்யப்பட்டு சற்று நேரத்துக்கு முதல் வவுனியாக கொண்டு செல்லப்படுகின்றார். இது தொடர்பாக மேலதிக விவரங்கள் எதுவும் தரவில்லை. நாளைக்கு தான் இது பற்றி அனைத்து விவரங்களும் தெரிய வரும் என்று நான் நினைக்கின்றேன்.
உங்களோட விசாரணை அடிப்படையில் உங்களுக்கு என்ன சொன்னாங்க?
என்னுடைய கேட்கப்பட்ட கேள்விகளின் பிரகாரம் என்னத்திற்காக இவ்வாறான ஒரு போலீஸ் படை அமைக்கப்பட்டது என்று அப்போ நான் அதனை முற்றுமுற்றாக மறுத்திருந்தேன். இங்கு போலீஸ் படை என்று எதுவுமே அமைக்கப்படவில்லை. இது மாநகரத்திலே காலாகாலமாக மாநகர சபை ஆரம்பித்ததிலிருந்து மாநகர கட்டளை சட்டத்தின் கீழ் விதிக்கப்படுகின்ற அரச வர்த்தக மானியிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்ற தண்டப்பணங்களை அறவீடு செய்கின்ற வழமை ஒன்று இருக்கின்றது. அவ்வாறு தண்டப்பணங்களை அறவீடு செய்பவர்களை ஒழுங்கமைப்பதற்காகவும் இந்த மாநகரத்திலே ஒரு தூய்மையான மாநகரத்தை உருவாக்கும் நோக்குடன் அதனை கண்காணிப்பதற்காகத்தான் அவர்கள் உள்வாங்கப்பட்டார்கள். யாழ்ப்பாணம் மாநகர சபையானது கொழும்பு மாநகர சபையிலே இருப்பவர்கள் போல் அவர்களது உடையை பின்பற்றி இவர்களும் அவர்களைப் போலே அந்த என்ன சொல்றது தண்டப்பணங்களை வசூலிக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கான உடைகளையே இவர்களுக்கும் போட வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த உடையின் தெரிவு செய்யப்பட்டது என்று கூறப்பட்டு என்று அந்த விடயங்களை நாங்கள் கூறியிருந்தோம். இதில் மிக முக்கியமாக கூறப்பட்ட கருத்து என்னவென்று சொன்னால், யாழ்ப்பாணம் ரியோவுக்கு முன்னால் ஊற்றப்பட்டிருந்த ஒயில் தொடர்பாகத்தான் பலத்த விசாரணைகள் நடைபெற்றன. ஆனால் அந்த ஒயில் ஊற்றப்பட்டு எங்களுடைய அந்த புதிய பணியாளர்கள் வீதி கடமையிலே ஈடுபட்டார்கள் என்ற நிலையில் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது நான் அந்த இடத்திலே கூறியிருந்தேன், அது ஒரு தற்செயலாக எங்களுடைய மக்கள் பல அந்த வீதி அந்த ஒயிலை வழக்கி பலத்த காயங்களை அடைந்திருந்தார்கள். அந்த வகையிலே ஒரு இடர்கால அடிப்படையில் தான் அவர்கள் மக்களை வழி நடத்தினார்கள். அதாவது ஒயிலுக்குள்ளால் போக வேண்டாம் என்று மாநகர சபை பணியாளர்கள் வந்து அந்த ஒயிலுக்கு மேல் மண்ணை போடும் வரைக்கும் அவர்கள் அந்த பணியை மேற்கொண்டிருந்தார்களே ஒழிய போலீசனுடைய அதிகாரங்களையோ அல்லது போலீசினுடைய சேவை பரிமாணங்களையோ அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக இருக்கவில்லை. அது ஒரு இடர்காலத்திலே அவர்கள் செய்த பணி என்ற அடிப்பவாதத்தை முன்வைத்திருந்தோம். அதன் அடிப்படையிலே மணிவண்ணன் அவர்களிடம், மாநகர முதல்வர் மணிவண்ணன் அவர்களிடம் என்ன வாக்குமூலம் பெற்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் தனித்தனி இடங்களில் வைத்திருந்தார்கள். தற்பொழுது என்னுடைய வாக்குமூலம் முடிந்தவளவு என்னை அழைத்து கூறினார்கள், அவரை நாங்கள் கைது செய்வதாகவும் அவரை வவுனியாக கொண்டு செல்வதாகவும் அறிவித்திருந்தார்கள். இது எடுக்க போறீங்களா? எந்த அடிக்கு எடுக்கு இல்லைடா திருக்குவாங்க உடனே திருக்குவானை தான் அடிச்சேன்.
வீட்டை போல வந்துருக்காங்க. இங்கே.
ஆறு.